மனைவி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து வாசல் கிட்ட வச்ச தண்ணியை கணவன் தெரியாமல் தட்டி விட்டுறாரு. மனைவி வந்த உடனே அவளை திட்டுறாரு, உனக்கு அறிவு இருக்கா, இங்கே வச்சிருக்கியே அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா, நீ கண்ணு இல்லாமல் நடந்த அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சண்டை முத்தி போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அந்த அம்மா கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இதே வேற மாதிரி யோசிச்சு பாருங்க. அவர் தட்டி விட்டுறாரு. மனைவி வந்த உடனே, அம்மா மன்னிச்சிரு, நீ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்த தண்ணியை நான் தட்டி விட்டுட்டேன், உனக்காக நான் திரும்பியும் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மனைவி, இல்லைங்க நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, சோர்வாக இருப்பீங்க, சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாறிட்டு நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவனுக்கு ஒரே சந்தோஷம், மனைவி தன்னை நேசிக்கிறான்ட்டு. அதே மாதிரி மனைவிக்கும் ஒரே சந்தோஷம், கணவன் தன் மேலே அக்கறை காட்டுறா அப்படின்ட்டு. சூழ்நிலைகள் இப்படி மாறுச்சுன்னா, நம்ம அன்பா ஒருத்தரோட ஒருத்தர் பேசினா எந்த குடும்பத்துலேயும் சண்டை வராது. நம்முடைய கேள்வியும் பதிலும் எவ்வளோ வேகமாக இருக்கோ அதே வேகத்தில் தான் நமக்கு கேள்வியும் பதிலும் திரும்ப வரும்.